சிஎஸ்கே டீமோட ஸ்விங் கிங்கான தீபக் சகர் இன்ஜுரி ஆனது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் ஆர்சிபிக்கு எதிரான மேட்ச்சில் களமிறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. ஐபிஎல் சீரீஸில் சிஎஸ்கே டீம் தன்னோட கடைசி லீக் மேட்ச்சில் ஆர்சிபி எதிர்த்து ப்ளே பண்ண இருக்காங்க. இந்த மேட்ச்சில் அவங்க கண்டிப்பாக ஜெயிச்சா மட்டும்தான் சிஎஸ்கே டீம்னால ஈஸியாக பிளே ஆஃப் சுற்றுக்கு குவாலிஃபை ஆக முடியும். இதுக்காக சிஎஸ்கே டீம் பிளேயர்ஸ் எல்லாருமே பெங்களூரில் இருக்கக்கூடிய சின்னசாமி ஸ்டேடியத்தில் வச்சு தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுட்டு வராங்க. இந்த சீசனில் சிஎஸ்கே டீம் பிளேயர்ஸ் பலரும் இன்ஜுரினால பல சிரமங்களை சந்திச்சுட்டு வராங்க. ஆல்ரெடி பத்திரானா மற்றும் தீபக் சகர் போன்ற பிளேயர்ஸ்லாம் இன்ஜுரி காரணமாக விலகிட்டாங்க. அண்ட் அது போக நேஷனல் டியூட்டி காரணமாக முஸ்தபிசுர் ரஹ்மான், மொயின் அலி போன்ற பிளேயர்ஸ் எல்லாம் அவங்களோட சொந்த நாட்டுக்கு திரும்பிட்டாங்க. இதனால சிஎஸ்கே டீம் அவங்களோட செகண்டரி பவுலர்ஸை வச்சு தான் ஒரு சில ரீசெண்ட் மேட்சஸை ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடந்த ப்ராக்டிஸ் செஷனில் சிஎஸ்கே டீமோட ஸ்விங் கிங்கான தீபக் சகர் பவுலிங் செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அங்கே கோச்சான ஸ்டீஃபன் ஃபிளமிங் மற்றும் எம் எஸ் தோனியின் முன்னிலையில் தீபக் சகர் பவுலிங் செஞ்சதாக சொல்லப்படுது. இதனால தீபக் சகர் அவரோட இன்ஜுரியிலிருந்து முழுமையாக குணமடைஞ்சிட்டாரு அப்படின்னு நம்பலாம். இந்த சீசனில் சிஎஸ்கே டீமுக்காக எட்டு மேட்சஸ் ப்ளே பண்ண தீபக் சகர் அஞ்சு விக்கெட்ஸ் மட்டுமே எடுத்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பவர் பிளே ஓவர்ஸில் ஆப்போனன்ட் டீம் பிளேயர்ஸ் அதிக ரன்ஸை ஸ்கோர் பண்ணுறதுக்கும் தீபக் சகர் தான் முக்கியமான காரணமாக இருந்தார். இந்த சீசனோட பவர் பிளே ஓவர்ஸில் தீபக் சகரோட அந்த ஸ்விங் கொஞ்சம் கூட எடுபடவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதனால பலரும் தீபக் சகரை சிஎஸ்கே டீம்ல இருந்து கழட்டி விடணும் அப்படின்னு கொஞ்சம் காரசாரமான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில தீபக் சகர் இப்போ சரியான நேரத்தில் டீமுக்கு ஒரு கம்பேக் கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா சின்னசாமி ஸ்டேடியத்தில் கடந்த சில மேட்சஸா ஸ்விங்குக்கு கொஞ்சம் அசிஸ்டன்ட் இருக்கிறதா பார்க்கப்படுது. இதை பயன்படுத்தி தான் சிராஜ், யாஸ் தயால் மற்றும் ஃபெர்கூசன் போன்ற பிளேயர்ஸ்லாம் விக்கெட் வேட்டை நடத்திட்டு வராங்க. இதனால சிஎஸ்கே டீம்லையும் ப்ராப்பராக ஸ்விங் பண்ணக்கூடிய பவுலர்ஸோட தேவை இருக்கு. ஸோ இம்பாக்ட் பிளேயராக தீபக் சகர் பவுலிங்க்கு வந்தார் அப்படின்னா சிஎஸ்கே டீமால் பவர் பிளேலையும் நிச்சயமாக விக்கெட்ஸ் எடுக்க முடியும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கத்தில் அதெல்லாம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் மேட்ச் நடக்குமா இல்லையானே தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு. அது என்னன்னா மே பதினெட்டுல இருந்து மே இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் கர்நாடகா மாநிலத்தோட தெற்கு பகுதிக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்தில் நாளைக்கு நடக்க போகிற சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி டீம்ஸ்க்கு இடையிலான மேட்ச் ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஐபிஎல் சீரிஸோட ஃபர்ஸ்ட் மேட்ச்ல சிஎஸ்கே டீம் எதிர்த்து ஆர்சிபி டீம் ப்ளே பண்ணாங்க. அந்த மேட்ச்ல சிஎஸ்கே டீம் ஆறு விக்கெட்ஸ் வித்தியாசத்தில் ஒரு சிறப்பான வெற்றி அடைஞ்சாங்க. இந்த நிலையில நாளைக்கு மறுபடியும் ஆர்சிபி சிஎஸ்கே டீம் மோத இருக்காங்க. இந்த மேட்ச்ல சிஎஸ்கே டீமை நம்ம ஆர்சிபி பதினெட்டு ரன்ஸ் வித்தியாசத்தில் வீழ்த்தினாங்க அப்படின்னாலோ இல்லை பதினெட்டு பால்ஸ் பேலன்ஸ் வச்சு இந்த மேட்சை முடிச்சாங்க அப்படின்னாலோ ஆர்சிபி டீம்னால பிளே ஆஃப்ஸ்க்கு குவாலிஃபை ஆக முடியும். இது மூலமாக சிஎஸ்கே டீமுக்கு அவங்க ஒரு தக்க பதிலடியை கொடுக்க முடியும் அப்படின்னு ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாருமே நம்பிக்கையோடு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே டீமோட விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேனான தல தோனியோட கடைசி ஐபிஎல் மேட்சும் இதாக தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கத்தில் சிஎஸ்கே டீம் இந்த மேட்ச்ல ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்களால ஈஸியாக பிளே ஆஃப் சுற்றுக்கு குவாலிஃபை ஆக முடியும். ஆல்ரெடி கொல்கத்தா, ராஜஸ்தான் மற்றும் ஹைதராபாத் டீம்ஸ்லாம் பிளே ஆஃப்ஸ்க்கு குவாலிஃபை ஆயிட்டாங்க.
நாலாவது இடத்த பிடிக்கிறதுக்காக சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி டீம்ஸ்க்கு இடையில ஒரு பெரிய போட்டி இருக்கு. இந்த நிலையில நாளைக்கு சிஎஸ்கே ஆர்சிபி டீம்ஸ்க்கு இடையிலான மேட்ச் நடக்குமா அப்படின்ற சந்தேகம் ஃபேன்ஸ் மத்தியில இருந்திருக்கு. ஏன்னா இந்திய வானிலை மையம் தரப்புல மே பதினெட்டுல இருந்து மே இருபத்தொன்னு வரைக்கும் பெங்களூர் உட்பட கர்நாடகாவோட தெற்கு பகுதியில் கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. மே பதினெட்டாம் தேதி மத்தியான நேரத்திலேயே கனமழை தொடங்க வாய்ப்பு இருக்கிறதாவும் இடியுடன் கூடிய கனமழை பெய்ய போறதாகவும் சொல்லப்படுது. இதனால ஃபேன்ஸ் பலரும் இந்த மேட்ச் நடக்குமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் எழுப்பிட்டு வராங்க. ஒருவேளை இந்த மேட்ச் மழையின் காரணமாக கேன்சல் செய்யப்பட்டுச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக சிஎஸ்கே டீமுக்கு தான் அட்வான்டேஜ். ஏன்னா அவங்க ஆர்சிபி டீமோட அதிகமான பாயிண்ட்ஸ் வச்சிருக்கிறதுனால பதினஞ்சு பாயிண்ட்ஸோட பிளே ஆஃப் சுற்றுக்கு அவங்க ஈஸியாக குவாலிஃபை ஆயிடுவாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கிற சிஎஸ்கே விசஸ் ஆர்சிபி மேட்ச் எந்தவித தடையும் இல்லாமல் நடக்குமா, இல்லை இந்த மேட்சுக்கு நடுவில் மழை வந்து மேட்ச் கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அண்ட் சிஎஸ்கே டீமோட ஸ்விங் கிங்கான தீபக் சகர் அந்த டீமுக்கு கம்பேக் கொடுக்கறது அந்த டீமுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்குமா, இல்லை அவர் வராமல் இருக்கிறதே நல்லதா? இந்த மேட்ச்ல யார் ஜெயிச்சு பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆக போகிறாங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.